புதுயுகம் தொலைக்காட்சியானது தன்னுடைய 9வது ஆண்டினை அடி வைத்திருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாகும். இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதில் சிறந்த முறையில் பணியாற்றி மக்களுக்கு நல்ல சேவை செய்து வருகின்றது. பொழுதுபோக்கு செய்திகள், திரைப்படங்கள், திரைப்பட பாடல்கள் இவற்றையெல்லாம் இந்த தொலைக்காட்சியானது சிறந்த முறையில் கொடுத்து வருவது என்பது பாராட்டுக்குரிய ஒன்று. அரசினுடைய செய்திகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள், விளையாட்டு செய்திகள் இவற்றையும் இந்த தொலைக்காட்சி தொகுத்து வழங்குவது பாராட்டுக்குரிய ஒன்றாகும். இந்த புதுயுகம் தொலைக்காட்சி சிறந்த முறையில் பணியாற்றுவது என்பது பாராட்டுக்குரிய ஒன்று. என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் மேலும் சிறப்பான முறையில் மக்களுக்கு, தொலைக்காட்சி அன்பர்களுக்கு சேவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.